Welcome to Mani Talkies. சட்டம் என் கையில். இது வந்து சாக்சி இயக்கத்தில் வந்து இரண்டாவது திரைப்படம். ஒரு சின்ன பட்ஜெட்டில் வந்துட்டு ஒரே இடத்துல மிகச்சிறந்த ஒரு த்ரில்லர் படத்தை கொடுத்துருக்காங்க. அதாவது ஏற்காடு மலைப்பகுதி, அங்கே இருக்கிற ஒரு காவல் நிலையம் தான் வந்து கதைக்களங்கள். இப்போ வந்துட்டு ஒரு நைட் எஃபெக்டில் வந்துட்டு சதீஷோட கேரக்டர் வந்துட்டு ஒரு காரில் வந்து ட்ராவல் ஆகுது இந்த ஏற்காடு மலைப்பகுதியில். அப்போ எதிர்பாராத விதமாக வந்துட்டு ஒரு விபத்து ஒன்று நடக்குது. அதில் வந்து அந்த பைக்கில் வந்து வந்து ஸ்பாட்லேயே இறந்து போயிடுறான். அந்த பாடியை வந்துட்டு டிக்கில் போட்டு கொண்டு வர்றாப்புல சதீஷ். அது ஏன் வந்து பாடி இப்படி யாருமே பக்கத்தில் கிடையாது, டெட் பாடியை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு வரலாம், டிக்கியில் ஏன் கொண்டு வந்தாங்கிறக்கிற வந்து ஒரு க்யூரியாசிட்டி பார்க்கும்போது நமக்கு தோணும். இப்போ வந்து இது வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவில் மாட்டுங்கிறக்காண்டி வந்து ஒரு குடிச்சிட்டு வர மாதிரி ஒரு செட்டப்போடு வந்துட்டு போலீஸ்கிட்ட மாட்டுறாப்புல. இப்போ அந்த போலீஸ்க்கும் சதீஷ்க்கு வர வாக்குவாதத்தில் வந்துட்டு போ போலீஸை வந்து சதீஷ் வந்து அடிச்சிட்றாப்புல. இப்போ ஸ்டேஷனில் வந்து லாக்அப் பண்ணிடுறாங்க. இப்போ அதே நைட்டில் வந்துட்டு ஒரு பொண்ணு வந்து கொலை செய்யப்படுறான். அது ஒரு பக்கம் என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கும். அதே என்கொயரி பண்ணுறது வந்து அஜய்ராஜ், அது சப் இன்ஸ்பெக்டர். இந்த சப் இன்ஸ்பெக்டருக்கும் இந்த பாவல் நவகீதன்ங்கிற அந்த சப் இன்ஸ்பெக்டருக்கும் வந்துட்டு போலீஸ்குள்ளேயே ஸ்டேஷனுக்குள்ளேயே ஒரு ஈகோ யுத்தம்லாம் நடக்கும் உங்களுக்கு. இதேமாதிரி அந்த சதீஷ் வந்து எப்படி இதுலேருந்து ம வெளியே வராரு, என்ன நடந்துச்சு, இந்த பொண்ணு வந்து யாரால் கொலை செய்யப்பட்டா, நீங்கள் தான் வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு த்ரில்லராக வந்து கதை நகர்த்தி முடிக்கிறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமாக வந்திருக்கு. திரையரங்கில் வந்து பெருசாக ஓடாமல் அந்த இன்றைக்கி அமேசான் பிரைமில் வந்து வெளியிட்டு எல்லோருடைய கவனத்தையும் பெற்ற திரைப்படமாக இருக்குது. அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.